அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து தமிழ் தேசியத்தின் தேசிய தலைவர் அண்ணன் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த நாள். நாளைக்கு வந்து அவருடைய பிறந்த நாளை ஒட்டி மாவீரர் நாள் கொண்டாடப்பட தமிழ்நாடு பூரா கொண்டாடுறாங்க. வைகோ, அவர் நாம் தமிழர் கட்சி சீமான், இவங்கெல்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க. இதில் வந்து தமிழ் தேசியம் வந்து அதாவது அண்ணன் வந்து அதாவது தமிழ் தேசியம் வந்து இதுவரையும் நிறைய பேர் ஐயா ஒரு தினத்தந்தி அதிபர் ஆதித்தனார் காலத்திலேருந்து இப்போ வரைக்கும் பேசிகிட்டு இருக்காங்க, எல்லாரும் பேசுகிறாங்க. இப்போ அண்ணன் வந்து தமிழர் வாழ்வுரிமை கட்சி அண்ணன் வேல்முருகன் அண்ணன் இப்போ கடைசி முன்னெடுப்பாக வந்திருக்காரு. இது வரைக்கும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரும் சொல்லாத, அதாவது இவருடைய அண்ணன் பிரபாகரன் என்ற ஒரு பிம்பத்தை எந்த அளவுக்கு தவறாக பயன்படுத்தி தன்னுடைய சுக வாழ்க்கையை உருவாக்கிக்கிட்டாங்கன்னு அப்படிங்கும்போது, இப்போ நான் வந்து ஒரு சமுதாயத்துக்கு உண்டான தலைவர், ஜாதி சங்க தலைவர். நான் வந்து தமிழ் தேசியம் பேசுகிறதுக்கு எனக்கு ஏதாவது ரைட்ஸ் இருக்கான்னு சொல்லி நானே என்னை கேட்டுக்கிறேன். நான் எங்கள் அண்ணன் ஒருத்தர்கிட்ட பேச போகும்போது, ஏன்னா நம்ம வந்து ஒரு ஜாதி சங்க தலைவர்னா இல்லை இல்லை, கண்ணாடியை பார்த்து பொய் பேசாதவன் எவனாக இருந்தாலும் அரசியல் பேசலாம், அதுவும் தமிழ் தேசிய அரசியல் பேசலாம். அரசியலுக்கு உண்டான முதல் தகுதின்றது எதிர்த்தாப்புல உட்காந்துருக்கிட்ட பொய் சொல்கிறது. ஆனால் தன்னைத்தானே பொய் சொல்லி ஏமாற்றிக்கிறாங்கல்ல, அவங்க பேசுகிற தமிழ் தேசியம் தான் தோற்று போயிருக்கு. ஆரோக்கியமான தமிழ் தேசியம்ன்றது பேசலை. ஒரு சிலரால் முடியலைன்ன போகும்போது அவங்க கட்சியில் சேர்ந்துடுறாங்க. அவங்க எந்த இடத்துலையும் பொய்யான ஒரு பரப்புரைகள் எங்கேயுமே பண்ணலை. இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கிறது வந்து அன்னை நாம் தமிழர் கட்சி சீமான மாதிரியான ஆட்கள் வந்து அவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவருடைய பேரை சொல்லி தமிழ் தேசியத்தின் வந்து சாத்தியமே இல்லை. அதாவது இவங்க வந்து முதல்ல தமிழ் தேசியம் பேசுகிறோம், இலங்கைக்கு தமிழ் தனி ஈழம் கிடைக்கணும்னு தமிழ்நாட்டில் போராட போகும்போது இவங்க சொன்ன உதாரணம் வந்து ஃபிடல் காஸ்ட்ரோ, சேகுவாரா அவங்களுக்கு ஈக்குவலாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஃபிடல் காஸ்ட்ரோவோட உதாரணம் தான். ஃபிடல் காஸ்ட்ரோ வந்து அவர் வந்து தீவிரமான கம்யூனிஸ்ட்டு, இடதுசாரி சிந்தனையாளர். அவர் வந்து அமெரிக்காவை எதிர்த்து வெறும் 60 பேர், Fidel Castro along with 60 soldiers, அவரோட தளபதிகள்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரியான ஆட்கள் வந்து போராடி இவ்வளோ பெரிய கவர்மெண்ட் கியூபியன் இராணுவத்தோடு சண்டை போட்டு, கியூபா இராணுவத்துக்கு சப்போர்ட் பண்ண அமெரிக்கா கூட சண்டை போட்டு கியூபாவுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தாரு. அதாவது எப்போவுமே ஒரு சமூகத்துக்காக விடுதலைக்காக போடுறதா இருந்தாலும் சரிதான், ஒரு இனத்துக்கான விடுதலைக்கு போராடுறதா இருந்தாலும் அவன் வந்து சமரசமற்ற கொள்கை உள்ள ஆளாக இருக்கணும். எந்த இடத்துலையும் தன்னைத்தானே ஏமாற்றிக்கக்கூடியவனாக இருந்துடவே கூடாது. இப்போ நடக்கிறது விஷயம்னா அவங்களே அவங்கள நம்ப மாட்டாங்கன்ற மாதிரியான ஒரு இது நடக்குது. அதில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, மண்டியிடாத மானம் வீழ்ந்து விடாத வீரம்னு சொல்கிறாங்களே, அதுக்கு வந்து வரலாற்று நாயகர்கள்லாம் மருதுபாண்டியர்கள், போன நூற்றாண்டில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், இந்த நூற்றாண்டில் வந்து அண்ணன் வேலுப்பிள்ளை பிரபாகரன். ஆனால் 21வது நூற்றாண்டில் டுபாகூர்கள் பூராமே அன்னை சீமான் மாதிரியான ஆட்கள் வந்து பேரை சொல்லி கண்டது கிடையாது சொல்கிறாங்க. தமிழ் தேசியத்தில் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு, அதாவது தமிழ் தேசியம் என்பது அண்ணன் சொன்ன, அதை அவர் என்ன சொல்கிறாருன்னா, சிங்களர்களுடைய உரிமை, அவர்களுடைய உரிமைகளை, அவர்களுடைய இறையாண்மையை, அவர்களுடைய கலாச்சாரத்தை அனைத்தையும் நாங்கள் மதிக்கிறோம். எங்களுக்கு உண்டான நான் எந்த அவருடைய போர் தந்திரங்களை பார்த்துருப்பீங்க. வந்து இலங்கை இராணுவம் வந்து அப்பாவி தமிழர்கள் சாதாரண சிவிலியன்ஸ் இருக்கிற இடத்துல குண்டு போடுது, ரசாயன குண்டு போடுது, கற்பழிப்பு பண்ணுறாங்க, எல்லாம் செஞ்சாங்க. ஆனால் எந்த இடத்துலையும் நீங்கள் இதை செஞ்சீங்களடா, இந்த இப்போ இன்றைக்கி வந்து அறவேக்காட்டுத்தனமாக சீமான் பேசுகிறார்களா, நான் வந்து என் தங்கச்சி ஒரு ஆளை தொட்டால் நான் 100 பேரை சிங்களர்களை கெடுப்பேன், கற்பழிப்பேன் சொல்கிறாங்கல்ல. இப்படிப்பட்ட ஒரு சின்ன வார்த்தை கூட, அதாவது போர் முனையில் நின்றுக்கிட்டு இருக்கும்போது கூட அவங்க வார் ஸ்ட்ராட்டஜின்றது எப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரை வேணாலும் தப்பான முடிவு எடுக்க வைக்கும். நம்மளை ஒருத்தன் கொல்ல வரையான போகும்போது அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூட அவர் அப்படிப்பட்ட சிந்தனை கூட செய்யலை. அவருடைய மாவீரர் நாள் வணக்கத்தில் உள்ள பேச்சில் கூட எப்படின்னா, சிங்கள மக்கள் வந்து இதில் கிடையாது, சிங்கள அரசியல்வாதிகளின் இனவாதத்தை நான் எதிர்க்கிறேன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருந்தால் மட்டுமே சாத்தியமாயிருக்கும். அதே மாதிரி எப்படின்னா, போராட்ட குணம் உள்ள ஒரு தலைவன் ஃபிடல் காஸ்ட்ரோ மாதிரி, சேகுவாரா மாதிரி. சேகுவாரா என்ன சொன்னாராம், ஏப்பா நான் இங்கே விடுதலை வாங்கி கொடுத்துட்டேன், அடுத்து அர்ஜென்டினாவுக்கு விடுதலை வாங்கி கொடுக்க போகிறேன், நான் வெனிசுலாவுக்கு விடுதலை வாங்கி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஹெல்த் மினிஸ்டராக வச்சுருந்தாங்களாம் அந்த கியூபா கவர்மெண்ட்டு. ஒரு ஒரு நாட்டுக்கு விடுதலை வாங்கி கொடுக்கும்போது ஒரு இதில் ஹோம் மினிஸ்டராக இருக்கார். எல்லாத்தையும் விட்டுட்டு மறுபடியும் துப்பாக்கியை தூக்கிட்டு இன்னொரு நாட்டுக்கு விடுதலை வாங்கி, அந்த மாதிரி போராட்ட குணம் உள்ள ஒரு தலைவர்கள் இருந்தால் மட்டும்தான் அந்த தமிழ் தேசியம் சாத்தியமாகும். தமிழ் தேசியம் என்ற பேரில் இவர்கள் வந்து ஒரு வெறுப்பு அரசியலை விதைக்கிறாங்க. அதனால தான் இவங்க பேசுகிறது பூராமே திராவிட சித்தாந்தம், டிராவிடியன், இந்தியன், அது இதுன்னு எதை எதையோ பேசுகிறாங்க, சாத்தியமில்லாத விஷயங்களை. அதாவது தமிழர்கள் எப்போவுமே இன்றைக்கி காலையில் பேசுகிற விஷயத்தை வச்சு தான் இதை வந்து எனக்கே ஒரு சில டவுட்ஸ்லாம் இருந்துச்சு. நம்ம எந்த அளவுக்கு தமிழர்கள் எந்த அளவுக்கு ஃபிட்டான ஆட்கள். இப்போ நாங்கள் மருது சேனை எதனால் இவ்வளோ பெரிய உயரத்தை தொட்டுச்சுன்னும் போது எங்களோட IT wing மூலமாக நிறைய தகவல்களை கொண்டு போய் சேர்க்குறது என்னென்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் எங்கள் வேலையை மட்டும்தான் பார்த்தோம். நாங்கள் யாரோடையும் சண்டை போடலை, எவன் இன்னொரு அமைப்பை பற்றி பேசலை, இன்னொரு தலைமையை பற்றி பேசலை. எந்த இடத்துலையுமே எப்படின்னா, எங்களுக்கு நாங்கள் தனிப்பெருமை பேரின அரசியல் பேசணும்னு சொல்கிறதுக்கு ஒரு பேச்சு பேச போகும்போது நாங்கள் விசாலம் எங்கள் வேலையை பார்த்துக்கிட்டே போகும்போது நாங்கள் வளர்ந்தோம். அந்த மாதிரி தமிழ்நாடு என்பது வந்து ஒரு சொர்க்க பூமியாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இதனுடைய ஜியாகிரபிக்கல் செட்டப், இதனுடைய அமைப்பு. கேரளா, கர்நாடகா, ஆந்திராவில் தான் நதிகள் எல்லாமே உற்பத்தி ஆகுது மலையில். அது பூரா வந்து ட்ராவல் பண்ணுறது பூரா பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே தான் ட்ராவல் பண்ணுது. தமிழ்நாடு திருப்பி அவங்க, அதாவது நம்ம வந்து அவங்ககிட்டருந்து வரக்கூடிய வளத்தை வாங்கிக்கிட்டு அதுலேருந்து விவசாயத்தை பெருக்கி விவசாயத்துலேருந்து கிடைக்கிறத மறுபடியும் அவங்களுக்கு கொடுக்கணும். அதாவது தமிழ்நாடு வந்து ஒரு தாயின் மடி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னு போகும்போது நம்மக்கிட்ட வரக்கூடிய விஷயம், அவங்ககிட்டருந்து வரக்கூடிய விஷயத்தை அவங்களா அதை ஒரு மழை பெஞ்சிச்சுன்னா மழையிலேருந்து வர தண்ணியை தடுத்துலாம் நிப்பாட்ட முடியாது, அவங்க வேறு வழியே கிடையாது, விட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னு போகும்போது நமக்கு வர போகும்போது தமிழ்நாடு இன்றைக்கி வரைக்கும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கேரளாவுக்கு உண்டான கேரளாவில் வந்து இடுக்கி டேம்ன்றது தமிழ்நாட்டில் உள்ள மொத்த டேமினுடைய கொள்ளளவுக்கு ஈக்குவலான டேம்ன்றாங்க. ஒரு டேமு அவ்வளவு தண்ணி, அதே மாதிரி 10 டேம் வச்சுருக்காங்கன்றாங்க. அவ்வளவு மலை வளம், நீர் வளம் எல்லாம் இருந்து அவங்ககிட்ட நில வளம் இல்லையில, அவனால் ஒரு நெல்லை விளைவிக்க முடியல, ஒரு காய்கறி விளைவிக்க முடியல, ஒரு வேறு ஏதாவது அவங்களுக்கு தேவையான க்ரோசரிஸ்லாம் கூட தமிழ்நாட்டிலேருந்து தான் போகுது. அதே மாதிரி கர்நாடகா எல்லா விதமான விஷயங்களும் தமிழ்நாட்டிலேருந்து தான். ஃபுட் அண்ட் எப்படி கோதுமைனா பஞ்சாப்லேருந்தே நமக்கு வர மாதிரி அரிசி பெருசாக போகிறது இங்கேருந்து தான் வெளியில் போகுது. அப்படியெல்லாம் நம்ம இருக்கிறதுனால நம்ம அவங்களோட அதாவது கொடுத்து சமன் செய்து மறுபடியும் பெருக்கிக்கிற ஒரு விஷயம் செய்கிறதுனால தான் நம்ம இன்றைக்கி வரைக்கும் ஒரு தனி நாட்டுக்கு உண்டான அந்தஸ்து தனிப்பட்ட முறையில் வந்து மத்திய அரசாங்கத்து கூட இவ்வளவு மத்திய அரசாங்கத்தினுடைய பாராமுகம் இருந்தாலும் கூட தமிழ்நாடு இவ்வளோ பெரிய லெவலுக்கு வளர்ந்துருக்கு. இதெல்லாம் அனுசரித்து பேசக்கூடிய போராட்ட குணமுள்ள ஒரு தலைமை எப்போ வருதோ அப்போ வந்து தமிழ் தேசியத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. தமிழ் தேசியத்தினால் நீ என்ன சாதிக்க போகிறேன்னா தமிழை வந்து வழக்காடு மொழியாக மாற்றணும், தமிழை ஆட்சி மொழியாக மாற்றணும். இப்போ தமிழ்நாட்டில் தமிழ் ஆட்சி மொழி. இப்போ இவங்க கேட்குறது எப்படின்னா இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக ஆக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே நிறைவேற்றக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது. தமிழ்நாட்டுக்குள்ளே நீதிமன்றங்களில் எல்லா விதமான வழக்காடு மொழி வந்து தமிழை கொண்டு வரலாம். ஆப்ஷன்ஸ் அதை கொண்டு வந்து வைக்கிறதுக்கு உண்டான வழிவகைகள் செய்யலாம். இன்றைக்கி இந்த இப்போ உள்ள கவர்மெண்ட் வந்து தமிழ் படித்தவங்களுக்கு மட்டும்தான் அரசாங்க உத்தியோகம்னு சொல்லியிருக்கு. தமிழ்நாட்டில் உள்ள பூர்வீக குடிகளுக்கு மட்டும்தான் அரசாங்க வேலை. இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு போராடலாம். இதில் இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு வந்து இப்போ ஆந்திராவில் வந்து சூப்பர் ஸ்டார் பார்த்தீங்கன்னா தெலுங்குக்காரனாக தான் இருப்பான். தெலுங்கானாவில் சூப்பர் ஸ்டார் பண்ணால் தெலுங்குக்காரனாக தான் இருப்பாங்க. கர்நாடகாவில் சூப்பர் ஸ்டார் யாருன்னா கன்னடத்துக்காரனாக தான் இருப்பேன். மலையாளத்தில் சூப்பர் ஸ்டார் யாருன்னா மலையாளியாக தான் இருப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் எல்லாரையுமே நம்ம ஏற்றுக்கிறோம். என்ன கேட்டால் திறமை இருக்கிறவனே நாங்கள் கொண்டாடுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை உருவாக்கி கொடுத்துருக்கோம். இந்த பிளாட்ஃபார்ம் கூட கொடுக்க மாட்டாங்க எந்த இடத்துலையுமே. இப்போ சீமான் வந்து சுத்த மலையாளின்னு உலகத்துக்கே தெரியும். அவர் வந்து நான் தமிழ் தேசியம் பேசுகிறேன்றாரு. நான் தமிழ் தேசியம் தமிழ் அதாவது ஒரு பொய்யான ஒரு இதை சொல்ல போகும்போது கூட அதில் மெஸ்மரிசம் ஆகி சிலர் வந்து பரவாயில்லன்றாங்க. அதுக்கு நிறைய பேர் முட்டு கொடுக்குறாங்க. பத்திரிகையாளர் சங்கம்ன்ற பேரில் வந்து நெறியாளர்கள்ன்றது நிறைய பேர், அதாவது அதை எப்படின்னா ஒரு நிமிஷம் வீடியோவில் வந்து 10 டைம் சொல்லிடுறாங்க. இதுக்கு முன்னாடி இப்போ அவர் மணியரசன் ஐயா பேச்செல்லாம் கேட்டுக்கோம். இவர்கள் பேசுகிறது எதுவுமே எப்படின்னு நடைமுறைக்கு ஒத்து வராத ஒரு விஷயம். ஒரு மதமோ ஒரு இனமோ ஒரு மொழியோ அரசாங்கத்தினுடைய ஆதரவு இருந்தால் தான் வளர முடியும். அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் பௌத்த மதம். பௌத்த மதம் வந்து அசோகர்ன்ற ஒரு மன்னர் தான் முதல்ல ஃபாலோ பண்ணியிருக்காரு. புத்தர் வந்து அவருக்கு முன்னாடி எல்லாம் பிறந்துடுறாரு, மதத்தை உருவாக்கிறாரு. அதெல்லாம் வந்து உலக நாடு பூராலாம் பரவலாம் இல்லை. அசோகர் கால் வச்ச இடத்துலலாம் பரவுனது இந்தியா பூரா பரவுனதுக்கு காரணம் எப்படின்னா, அந்த மன்னன் இவ்வளோ பெரிய சக்கரவர்த்தி, மௌரிய சக்கரவர்த்தி வந்து அந்த அந்த மதத்தை பின்பற்றினார்னவனே அது உலகம் பூரா பரவிடுது. அந்த மாதிரி ஒரு அரசாங்கத்தினுடைய அனுசரணை இல்லாமல் ஒரு விஷயத்துக்குண்டான சாத்தியக்கூறுகள் கம்மி. இது அப்படியே வேணும்னு சொன்னால் அது வந்து விடுதலை போராட்டமாக இருக்கணும். இவங்க பண்ணுறது பூராமே எப்படின்னா, வீட்டில் நைட்டு குடிச்சிட்டு காலையில் எழுந்திரிச்சு ரெண்டு பேச்சு பேசிட்டு மறுபடியும் குடிச்சிட்டு படுத்துடுறாங்க. அடுத்தவர்களை அதாவது உணர்வுகளை தூண்டி செய்யக்கூடிய ஒரு விஷயம் அது சரிப்பட்டு வராது. இன்றைய காலகட்டத்தில் இன்றைக்கி இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ் தேசியம் வந்து இப்போ எனக்கெலாம் நான் வந்து சோசியல் இன்ஜினியரிங்கை இன்றைக்கி வரையும் ஃபாலோ பண்ணுறேன். எந்த சமூகத்துக்கூடயும் சண்டையில் தூக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நான் சண்டையே இருந்தால் கூட சரி பண்ணிக்கிறணும்னு நினைக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்கக்கூடிய ஆள்கள் தான். அதாவது தமிழ் குடிகளுக்குள்ளே வரக்கூடிய கருத்து மோதல்கள், வாக்குவாதங்கள், இது எல்லாத்தையுமே யாரால் முற்றுப்புள்ளி வைக்க முடியுமோ அவங்க மட்டும்தான் இந்த தமிழ் தேசியமே பேச முடியும். இன்றைக்கி அவரோட அண்ணன் மேதகு பிரபாகரன் அவருடைய பிறந்த நாளில் தமிழ் தேசியம் கிடைக்கிறதுக்கு உண்டான சாத்தியமான ஒரு தலைமை உருவாகணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். தவறான ஆட்களுக்கு முன்னுதாரணமாக ஆயிட்டாங்க. அதனால் வந்து இப்போ தமிழ் தேசியம்ன்றதே வந்து ஒரு ஃபேக்கான ஒரு விஷயம்ன்ற மாதிரி தெரியுது. இப்போ நான் நிறைய விமர்சனம் பண்ணிகிட்டே இருப்பேன். இதில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்தடுத்த ஆட்கள் அவங்களுக்கு வந்து ஒரு தைரியத்தை கொடுக்குறாங்க, அது கொடுக்காதீங்க. நன்றி, வணக்கம்.